வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து தெளிதல் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இந்த குறள் பாருங்க, நம்ம நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ரொம்ப எளிமையாக நம்மளோட வாழ்க்கை வந்து நம்ம கையில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பெருமை அல்லது அதன் மற்ற சிறுமை, இந்த ரெண்டுக்கும் தத்தம் அப்படின்னா அவரவருடைய, கர்மமேனா செயல்களே, கட்டளைக்கல், கட்டளைக்கல்னா உரைக்கல். சரி, இந்த உரைக்கல் அப்படின்னா என்ன நம்ம நிறைய பேருக்கு தெரியும். இந்த தங்கத்தை வந்து அதனுடைய எவ்வளோ சுத்தமாக இருக்குது அல்லது எவ்வளோ வந்து அதில் அசுத்தம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு அந்த கல் வச்சுருப்பாங்க. அந்த கல்லில் நீங்கள் எந்த நகையை கொடுத்தீங்கனாலும் இப்படி உரசி பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் உரைக்கல் அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்ட உரைக்கல் நம்முடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் எது உரைக்கல்லாக இருக்குது அப்படின்னா நம்முடைய செயல். இதில் பரிமேலழகர் எழுதுகிறாரு, ஒருத்தருக்கு பெருமை அப்படின்றது எதனால் வரும்? ஒரு பிறப்புனால் வரும், குணம் அதனால் வரும், அவருடைய அறிவுனால், இதனாலெல்லாம் வந்து ஒரு பெருமை வந்து மக்களுக்கு வந்து வரும். அந்த பெருமை இதனால் பெருமை மட்டும் வராது, சிறுமையும் வரும். ஏதாவது அப்பா அப்பா அம்மா அம்மான்னு இல்லை, அப்பா வந்து சரியில்லை, ஒரே குடி பழக்கம் உள்ளவராக இருக்கார் அப்படின்னா அவருடைய மகனாவோ மகளாவோ பிறந்தால் அந்த சமுதாயத்தில் வந்து எல்லோரும் கொஞ்சம் இளக்காரமாக தான் பார்ப்பாங்கல்ல, குடிகார அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு இந்த மூன்று விஷயங்களும் பிறப்பு, குணம், அறிவு, இதனால் ஒருத்தனுக்கு பெருமையும் வரலாம், சமயத்தில் சிறுமையும் வரலாம். ஆனாலும் இந்த விஷயங்களை தவிர்த்து இதனால் வர்றது கொஞ்சமாக இருந்தாலும் நம்முடைய செயல்கள் மூலமாக அந்த பெருமையாக இருந்தாலும் சரி சிறுமையாக இருந்தாலும் சரி ரெண்டுமே மாற்றிட முடியும். நமக்கு இதனால் வந்து நம்மளோட பிறப்பு, குணம், அறிவு இதனால் கொஞ்சம் வந்து க தாழ்வு வந்தது அப்படின்னாலும் நம்முடைய செயல்களால் அதை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். ஆனால் இந்த மூன்று நாளையும் நமக்கு வந்து பெருமை முதலே இருந்தது அப்படின்னா அதை நம்முடைய செயல்களால் நாம் கெடுக்காமையாவது இருக்கணும். ஏன்னா சிலராக நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நல்லா படித்து நல்ல குணம் உள்ளவங்களா அறிவுள்ளவர்களாக இருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து சரியாக இருக்க மாட்டார். அப்போ அந்த குடும்பத்துக்கே அவரால் வந்து மனதில் வந்து கஷ்டம் எல்லாம் தான். இப்போ அப்போது அவர் வந்து அதை உணர்ந்து திருந்திக்கணும்.
ஏன்னா இவ் இவ்வளோ பேர் அந்த குடியில் பிறந்திருக்காரு, அவங்க எல்லாருமே நல்லவங்க, அவங்க அண்ணா தம்பி தம்பி தங்கை எல்லோரும் நல்ல குணம் உள்ளவங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக இவன் வந்து செய்கிற செயல்களை வந்து இந்த சமுதாயம் வந்து அங்கீகரிக்க போவதில்லை. இவன் செய்கிற செயல் தவறாக இருந்தனால் அதனால் இவனுக்கு சிறுமைதான் வந்து சேரும். அதனால தான் பெருமையாக இருந்தாலும் சரி சிறுமையாக இருந்தாலும் சரி நம்முடைய செயல்கள் தான் நம்மளுடைய நல்லவனா கெட்டவனா அப்படின்னு தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து தெரிந்து தெளிதல், அப்படி வந்து அவனுடைய செயலை பார்த்து அவனுடைய குணத்தை கணித்து அதற்கப்புறம் அவனுக்கு தகுந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது நம்முடைய தனி வாழ்விற்கும் பொருந்தும். நாமளே நம்மளுடைய செயலை வந்து செயலை வந்து எப்படி செய்கிறோமோ அதற்கேற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கை வந்து அமையும். இதில் வந்து கர்மமே அப்படின்னு ஏகாரம் போட்டிருக்காரு. இந்த தேற்று ஏகாரம்னு சொல்லுவோம். இது வந்து அந்த உன்னுடைய செயல்கள் மட்டும்தான் உன்னுடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் காரணம் அப்படின்ற அந்த நிச்சயத்தன்மைக்காக போடப்பட்டது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.